மழுவுடை செய்ய கையர், மழுவுடை செய்ய கையர் கோயில் மருங்கு சென்று தொழுது போந்து அன்பினோடும் தொன்மறை நெறி வழாமை முழுது உலகினையும் போற்ற மூன்று எரி புறப்போர் வாழும், மூன்று எரி புறப்போர் வாழும் செழுமலர்ச்சோலை வேலி திருப்பனந்தாளில் சேர்ந்தார். எனவே கடவூரிலிருந்து புறப்பட்டு வேணி விகிர்தனை வணங்க வந்தார். ஆக அரசனை விரும்பி தாமும் வேணி விகிர்தனை வணங்க வந்தார். அப்படி வந்தவர் எங்கே வருகிறார்? திருப்பனந்தாள் என்ற திருத்தலம் வந்து சேர்கிறார். அங்கே வரும்போது மழுவுடை செய்ய கையர், இறைவன் தன் கையில் மழு ஏந்திய பெருமான், அவருடைய கோயில்கள் மருங்கு சென்று. அப்போ திருப்பனந்தாளுக்கு வரணும்னா இடையில நிறைய தலங்கள் இருக்கிறது. திருக்கடவூரில் புறப்பட்டீங்கன்னா திருப்பனந்தாள் வருகிற வழியில் நிறைய தலங்கள் இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம். திருப்பனந்தாளிலிருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை நம்ம கடவூர்லேருந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து திருப்பனந்தாளுக்கு சாலை இருக்குது, இன்றைக்கு வரக்கூடிய சாலை. அதுலேயும் இடையில பாடல் பெற்ற தலங்கள் பல இருக்கின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு தலங்களாக வணங்கி கொண்டு வருகிறார் என்று நாம் அந்த குறிப்பை மனதில் வைத்து கொள்ளணும். ஆக்கூர் இருக்கிறது, ஆக்கூர் தாந்தோன்றி மாடம், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெருமான், அங்கே இருக்கக்கூடிய மயூரநாதருடைய கோயில், அங்கேயே இன்னும் பல கோயில்கள். அப்படி வர வழியில் இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநீடூர் இருக்கிறது, இன்னும் பல தலங்கள். எனவே இப்படி அங்கே இருக்கக்கூடிய தலங்களையெல்லாம் வணங்கிக்கிட்டே வரார். மழுவுடை செய்ய கையர் கோயில்கள் மருங்கு சென்று, ஒவ்வொரு கோயிலாக வணங்கிக்கிட்டே வந்து தொழுது போந்து அன்பினோடு, அன்பினால் தொழுது அன்பினால் விடைபெற்று கொண்டு போந்து தொன்மறை நெறி வழாமை முழுது உலகினையும் போற்ற, அதாவது இந்த உலகம் நிலை பெறுவதற்காக வேள்வி செய்து வளர்த்தக்கூடிய அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய எரி புறப்போர் வாழும். எது? மூன்று எரி. நமக்கு தில்லைவாழ் அந்தணர் புராணத்திலேயே மூன்று வகையான வட்டக்குண்டத்தில் எரியோம்புதல், சதுரக்குண்டத்தில் எரியோம்புதல், அரைச்சந்திர வடிவத்தில் எரியோம்புதல்னு பேருங்க. ஆகவணியம், தட்சணாக்கினி, காருபத்தியம் என்று மூன்று வகையான வேள்வி. அந்த மூன்று வகையான வேள்விகளை அவங்க செய்தாங்க என்பதால் மூன்று எரி புறப்போர். புறத்தல்னா பாதுகாத்தல்னு பேர். மூன்று வகையான நெருப்பை வளர்க்கின்ற மறையவர்கள் இருக்கக்கூடிய செழுமலச்சோலை வேலி திருப்பனந்தாளில் சேர்ந்தார். வந்து திருப்பனந்தாள் வந்து சேர்ந்தார் நம்முடைய நாயனார்.